அப்ப இது நானா செய்யலப்பா, இறைவன் தாப்பா தந்திருக்கான், இதாப்பா இதான்ப்பா பொறுப்பு, இதான் சான்று அப்படின்னு சொல்லுவார். அப்ப அற்புதங்களை கொண்டுதான் தூதரையை நம்ப வேண்டிய ஒரு நிலையில் அல்லாஹ் மனிதர்களை படைச்சிருக்கும் பொழுது அவன் இந்த மாதிரி ரசூல்லா பிறக்க ஒரு அற்புதத்தை பண்ணிவிட்டான்டா, அப்ப எப்படி நம்புவாங்க? ஏய், நீ தூதருங்கிற இந்த ஒன்னே பிறக்க என்ன சொல்ற? முடிவு வச்சா கதை. இறை தூதரை நம்புறதே அந்த அற்புதத்தை வச்சிருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய மனித தன்மையை மாற்றி அனுப்புறதில்லை. இறை தூதர்களை அனுப்பும் பொழுது மனித தன்மையை எடுத்து போட்டு மலக்குமார் அனுப்பி, இந்த பார் தூதர் சாப்பிட மாட்டார் பார், பத்து வருஷம் அரைச்சி போட்டு போய் சோறு நீங்க மாட்டாங்க அனுப்புனா ஒரு தூதரையாச்சு, ஒரு தூதரை அப்படி அனுப்பல. எல்லா தூதரும் சாப்பிட்டாங்க, மலஜலம் கழிச்சாங்க, ஒண்ணுக்கு போனாங்க, குடும்ப வாழ்க்கை நடத்தினாங்க, கஷ்டப்பட்டாங்க, கவலைப்பட்டாங்க, எல்லாமே இருந்துச்சு. அப்ப எல்லா மனித தன்மையை அனுப்பும் பொழுது அவங்களுக்கு கொடுத்தது இந்த ரெண்டு மூணு அற்புதங்கள் தான். அதை வச்சுதான் நான் அல்லாஹ்வுடைய தூதர் நிரூபிக்கிற நிலையில் இருக்கிறாங்க. அப்ப அற்புதங்களால் தான் இறை தூதர் நிரூபிக்க இயலும் என்ற நிலையில நபிகள் நாயகத்துக்கே இப்படி பண்ணி இந்த மாதிரி ஆக்கிவிட்டாங்கன்னு சொன்னா இப்ப அதுதானே அற்புதமா இருக்கு. இப்ப அது போலியில நெசமோட செஞ்சிருக்கிறான். அதாவது உண்மையாகத்தான் பண்ணிவிட்டாங்க, போலியாவெல்லாம் பண்ணலையே. மூசா நபி காலத்துல வந்து போலி நம்ம சொல்லிவிட்டோம், வித்த பண்ணினாண்டு. இங்க இது நெசம்னு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் எங்கேயோ இருந்துகிட்டு நபிகள் நாயக ஒரு முடியில என்னமோ பண்ணுவானா, இங்க வந்து பொண்டாட்டி மனைவிட்ட போகாமலேயே மனைவிட்ட போனோம்னு நினைக்குவாங்களா, செய்யாதெல்லாம் செஞ்சேன்னு நினைக்குவாங்களா? அவ்வளவுக்கு பவர் அவனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா இவர் இறை தூதர் கிடையாது. என்ன இறை தூதர்? சாதாரண நாம் படுத்தி விட்டுட்டால கொஞ்சம் இல்லையா? சாதாரண ஒரு ஆள் நான் இறை தூதரா இல்லாத நான் வந்து அவர் அப்படி படுக்கையில போட்டு பறிச்சு விட்டுட்டேன், இவர் என்ன இறை தூதர்னா என்ன ஆயிருக்கும்? எத்தனை பேர் மதம் மாறி முர்த்ததாகி போயிருப்பாங்க. இப்படி மேராஜ் சொன்னோன்னே எத்தனை பேர் முர்த்ததாகி போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னோடனே ஏய் நேற்று வரைக்கும் ஒழுங்கா இருந்தா இன்னைக்கு ரொம்ப நம்ப முடியாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாருன்னு ரிட்டர்ன் ஆகி போயிட்டாங்க. அப்ப இப்படி ஒண்ணு நடந்து இருந்து வரலாற்றில் நடந்திருக்குமே ஆனால் ஒரு கணிசமானவர் மாறி இருப்பார்கள். இந்த அரைகுறையா வந்த கேஸ் எல்லாம் நினைஞ்சிருக்கேன், என்னடா நம்ம தூதர்னு பெருசா நம்பிக்கிட்டு வந்தோம், ஒரு சாதாரண மனுஷன் பரட்டி அடிச்சு விட்டான், அப்புறம் என்ன தூதர் இவரு? அதை அதை பேஸ் பண்ண இருக்கு ஏழை. அல்லாஹ்வுடைய தூதர்னா ஒரு சாதாரண மனுஷனுக்கு மத்தியில உடல் வலுவு மற்ற விஷயத்துல தோல்வியை கொடுக்கலாம். இது வந்து மறைமுகமான மந்திரத்துல தோல்வி இல்லை. இது ஒரு ஊசி ஏத்தி படுக்க போட்டா ஓகேன்னு ஒத்துக்கலாம், ஒரு மயக்க மருந்தை கொடுத்து படுக்க போட்டா ஓகேன்னு ஒத்துக்கலாம், உணவுல என்னத்தையாவது கலந்து கொடுத்து சேஞ்சாகி விட்டா அதை ஓகேன்னு ஒத்துக்கலாம். இவன் அல்லா மாதிரில வேலை செய்யறான், அவன் அவன் எங்கேயோ உட்காந்துக்கிறான், கிணறு எங்கேயோ இருக்கிறது, அவன் அங்க செய்யற வேலை இங்க வந்து பாதிக்குதுன்னா அது அல்லாவுடைய வேலை இல்ல, அல்லா செய்யற மாதிரி டெக்னிக்கலை பண்ணி பண்ணிட்டான்னு சொன்னா அப்ப என்ன வருதுங்க? நபிகள் நாயகத்தினுடைய அந்த தூதுத்துவமே அன்றைய சமுதாய மக்கள் மத்தியில சந்தேகத்துக்குரியதா இருக்குமா இருக்காதா? அதைத்தானுங்க அல்லாஹ் வந்து அற்புதத்தை வச்சு தானுங்க எல்லா தூதரையும் நிலைநாட்டுறான் அப்படிங்கறதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல இதுவா அதுவாங்கிற ஒரு இடைஞ்சல் வர்ற காரணத்தினால் அது புகாரியிலே வந்து இருந்தாலும் நாம் என்ன பண்ணணும்? Quran அடிப்படை இஸ்லாமிய தத்துவம், கொள்கை, கோட்பாடு, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆற்றலுடைய லிமிட். மனிதனுக்கு என்ன ஆற்றல் கொடுத்திருக்கிறான்? மனிதனுக்கு ஆற்றல் கொடுத்திருக்கான். ஒரு ஆள் ஒரு ஆளை கொல்லலாம். எப்படி கொல்லலாம்? கத்தியத்தை குத்தி கொல்லலாம். நீங்க என்ன கொல்லலாம், நான் உங்களை கொல்லலாம். அந்த மாதிரி ஆற்றல் எப்படி கொல்ல முடியும்? கத்தியை கொண்டாந்து குத்தி கொள்ள முடியும், துப்பாக்கி சுட்டு கொள்ள முடியும், சோத்துல இருந்தா கலந்து வச்சு கொள்ள முடியும்.
கொல்ல முடியுமா? இந்தா செத்து போ. இப்படி கொல்றதை கொடுத்துருக்கானா அல்ல, இப்படி கொடுக்கல. நீங்க என்ன கொள்ள, நாங்களும் கொள்ளல. அப்ப கொல்லலாம், எல்லாம் செய்யலாம். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னு கேட்டா சாதனங்கள் வழியா காரண காரியங்கள் வழியா பண்ண முடியுமே தவிர நான் உங்களை டச் பண்ணாம எந்த வகையிலையும் எந்த பொருளை கொண்டும் உங்களை டச் பண்ணாம குறைஞ்சபட்சம் ஒரு புகையில என்னத்தையா கலந்து விஷ புகையை கலந்தாவும் மூக்கு வழியா விட்டு தான் உங்களை பண்ண முடியும். உங்களை மயக்கம் போட வைக்கிறதா இருந்தா கூட என்ன செய்யலாம், உங்களை டச் பண்ணாம செய்யலாம். என்ன செய்யலாம், இங்க இருந்து ஒரு விஷ புகையை அப்படி விட்டேன்னு சொன்னா அப்படி வந்து உங்க மூக்குல படும், நீங்க அது உள்ளக போகும். அப்ப வெளியிலிருந்து ஒரு பொருளை உங்கள் மீது செலுத்தி கேடு செய்வதாக இருந்தால் அது அல்லாஹ் மனுஷனுக்கு கொடுத்த சக்தி. ஒண்ணுமே செலுத்த மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். இங்க உட்கார்ந்து என்னமோ பட்ட அங்க டைப் படிச்சு அங்க போய் அவரா இப்ப எப்படி இருக்கு. இப்படியான ஒரு ஆற்றல் மனித மனிதனுக்குரிய ஆற்றலா இது? இது ரப்பு செய்யற வேலை, இது அல்லாஹ் செய்யற வேலை. இப்படியான ஒன்றை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா ஒரு மனிதன் வழிகட்டு போனா கூட அவனை ஒண்ணு ஒண்ணு கொஸ்டின் பண்ண இயலாது. நீ தான் நல்ல அற்புதத்தை நம்ம வச்சு அந்த அழகான அற்புதம் பண்ணி காட்டிட்டாங்கன்ற மாட்டான். அப்படி இருக்கா இல்லையா? அற்புதத்தை நீ தான் நம்ப சொல்ற, அந்த முன்னாடி அற்புதம் பண்ணி காட்டுறான், நான் ஏன் அவன் சொல்றதை ஏத்துக்கிற கூடாதுன்னு கேட்டுருவோமா இல்லையா? இப்ப நபிமார்கள் வந்து அற்புதம் கொண்டு வரும்போது ஏத்துக்கிற மருத்துவக்கு தானே அல்லாஹ் கவுண்டர் பண்றான். ஏன்டா ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க, நான் அத்தாட்சி கொடுத்தனடான்னு மறுமையில கேட்பானா இல்லையா? அப்ப அத்தாட்சி இருந்தால் நம்பணும் என்பது மனிதனுக்கு அல்லாஹ் விதியாக இருக்கும் பொழுது இவங்க நெசமாவே இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு இருந்தா அதையும் நான் நம்பத்தானே செய்வேன். நான் நம்பிட்டேன்னா என்ன எப்படி அல்லாஹ் கொஸ்டின் பண்ணுவான், எப்படி கேள்வி கேட்பான் என்றெல்லாம் யோசித்து பார்த்து நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குது? இது புகாரியில வந்திருந்தாலும் அதை விட Quran வந்து வெயிட்டானது, அதை விட வலுவானது, அதை விட இஸ்லாமிய அடிப்படை வலுவானது. அதனால இதுல நம்மளுக்கு அறியாத ஏதோ ஒரு ஒருத்தர் கோளாறு படைச்சவர் இருப்பாரு, நபிகள் நாயகத்துக்கு இப்படி நடந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா இது வந்துங்க ஒரு ஒரு செய்தி நீ கவனிக்கணும். அந்த செய்தியுடைய முக்கியத்துவத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் அறிவிப்பாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன் ஒரு செய்தியை, இந்த செய்தியை போய் எல்லாருக்கும் நீங்க சொல்ல மாட்டீங்க. எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிடா இதை நீங்க காட்டு போட்டு வருவீங்க. நான் சொல்ற செய்தியை நானே வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், அது பெரிய பாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மேட்ரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? இதை ஆயிரம் பேர் சொல்லுவீங்க, அவ்வளவுதானாங்க. இப்ப எனக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கு, நான் ஒரு சாதாரண ஆளு, நீங்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, எனக்கு நோய் காய்ச்சல்ல படுத்துட்டேன், நீங்க போய் யாருக்கு காய்ச்சல் அப்படி விட்டுருவீங்க. எனக்கு வந்து மெண்டல் ஆயிடுச்சுன்னு வைங்க, எத்தனை பேருக்கு சொல்லுவீங்க? உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப எனக்கு வந்து காய்ச்சல் வந்தா நீங்க அந்த செய்தியை வந்து எல்லாத்தையும் சொல்ல மாட்டீங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. காய்ச்சலா போச்சான் ஏதாவது பேச்சு வந்துச்சுன்னா அவர் ஜுரமா அந்த வாரம் கிளாஸ் நடத்துறேன் அப்படின்னு. அடுத்த வாரம் வர்றீங்க, மெண்டல் ஆகி போய் என்ன சேர்த்துட்டான் கீழ்ப்பாக்கத்துல வச்சிருக்காங்கன்னு வைங்க பேச்சுக்கு. அப்ப இந்த செய்தி நீங்க எத்தனை பேர் சொல்லுவீங்க? உங்களோட வச்சிருப்பீங்களா? சாதாரண என்னைய மாதிரி ஒரு ஆளுக்கு நீங்க வர்றீங்க, அடுத்த வாரம் கிளாஸ் நடத்தல, காரணம் கேட்கறீங்க, மெண்டல்ங்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சு அம்புட்டு பேரும் சொல்லுவீங்களா இல்லையா? ஒரு ஆள் விட மாட்டீங்க, தெரிஞ்சு அம்புட்டு போயிட்டீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம், பெரிய ஒரு தாக்கம் இது. அப்ப அந்த மாதிரியான விஷயமா ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு இப்படி ஒண்ணு நடந்து இருந்தா எத்தனை பேர் இதை பத்தி அறிவிச்சிருப்பாங்க?
எத்தனை சஹாபாக்கள் ஆறு மாச காலம்ல ரெண்டு நாள் இப்படி இருந்து மறைஞ்சிட்ட பெரிய கூட தெரியாம போயிடும். ஆறு மாச காலம் இப்படியான ஒரு ஸ்டேஜ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது ஒவ்வொரு சஹாபியும் இதை பத்தி எக்கச்சக்கமான அறிவிப்புகள்ல வந்திருக்கணும். நூல்கள் தான் நிறைய வந்திருக்கே தவிர அறிவிக்கிற ஆறு ஒன்னா தான் இருக்குது. அது ஆயிஷா தான் இருக்கு, புகார் முஸ்லீம் எல்லாம் வருது. அறிவிக்கிற அந்த ரெண்டு பேர் தான் அறிவிக்கிறாங்களே தவிர ஆயிரம் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் என்ன செய்யற இதை வந்து அறிவிச்சிருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பாதிப்பு, பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, எங்களுக்கெல்லாம் நாங்கள் கலங்கி போயிட்டோம், நாங்களும் ஆடி போயிட்டோம், என்ன செய்யணும்னு நினைச்சு தடுமாறி போயிட்டோம், அதிர்ச்சி அடைஞ்சிட்டோம் என்ற மாதிரி எல்லாம் எவ்வளவு அறிவிப்புகள் வந்திருக்கணும். அதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது என்னமோ ஒரு நம்மளை அறியாம யாரோ ஒரு ஆள் வந்து பண்ணிருப்பாங்க, அல்லாஹ்வுடைய வேதம் பாதுகாக்கப்பட்டது, இதுல ஏதோ நம்மளை அறியாமல் ஒண்ணு இருக்கும், நாம் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து இதை பெண்டிங்ல எழுதி வச்சிட வேண்டியதான். ரசூலுல்லாஹ்வுக்கு சீர் வைக்கப்படும் என்பதை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏத்துக்கிற கூடாது. ஏன்னு என்ன ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்வதா இருந்தால், நான் போன வாரம் கூட ஒண்ணு சொல்லி காட்டின ஒரு சம்பவம், அந்த Quran ல இருந்து அதை வந்து என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகும்போது கூட Quran ல சில வசனம் இருந்துச்சு, பின்னாடி உள்ளவங்க மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க இல்லையா? அது நம்ம Hadhees சரியா இருந்தாலும் நம்ம ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா Quran உடைய பாதுகாப்பின் மீது அது கேள்விக்குறி எழுப்புகிறது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல வரக்கூடிய Hadhees நீங்களே சொன்னவனே அது வந்து சரியா இருக்கா நீங்களே சொல்லிடுவீங்க. ஒரு அறிவிப்பாளர் கூட நான் சொல்ல தேவையில்லை. ஆனா எல்லாரும் கரெக்டான ஆட்கள், இதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் எல்லாம் கரெக்டான ஆட்கள். முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு, அதே மாதிரி முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது, இதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு, இவ்வளவு வரக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம்ல மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இடத்துல வருது. சஹீஹ் முஸ்லீம்ல ஏழு இடத்துல இந்த சம்பவம் வருது. என்ன சம்பவம் வருதுன்னா, அபூ ஹுதைஃபா அப்படிங்கிறவர், அபூ ஹுதைஃபாவுடைய விடுதலை செய்யப்பட்ட அடிமை வந்து சாலிம், சாலிம் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு அந்த வீட்டுல வளர்றார். சாலிம் என்பவர் அந்த அபூ ஹுதைஃபாவுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் இல்லை, அடிமையா இருந்தார். அபூ ஹுதைஃபா விடுதலை செஞ்சிட்டார். அந்த சாலிம் என்பவர் வந்து பருவ வயசு அடைந்து விட்டார். பருவ வயசுனா என்ன, அந்த வாசனை எப்படி வருதுன்னா, பலக மா எவ்வளவு ரிஜால், ஒரு ஆண்கள் என்ன நிலையை அடைவார்களோ அதையெல்லாம் அடைந்து விட்டார். அக்கல மா அக்கலு, ஒரு ஆண்கள் என்னென்னலாம் வழங்குவார்களோ அதெல்லாம் வழங்கி கொண்டார். ஒரு ஆம்பளை ஆயிட்டாராம். அந்த சாலிம் என்பவர் வந்து ஆம்பளை ஆயிட்டாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, இப்போ அந்த வீட்டுல வரப்போ இருக்கிறார். அபூ ஹுதைஃபாவுடைய வீட்டுல வரப்போக இருக்கிறார். அபூ ஹுதைஃபாவுடைய வீட்டுல சாலிம் அந்நியர் இவர். அங்க உள்ள பெண்கள்லாம் இருக்கும்போது வரப்போ இருந்து அது வந்து உள்ள அந்த ஹிஜாபுடைய விதிகளுக்கு விதி முரணாகும். அப்ப இதை பத்தி அந்த அம்மா வந்து நபிகள் நாயகத்தை கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படின்னா நீ என்ன செய்யணும், அந்த சாலிம் இருக்காருல்ல அவருக்கு நீ பால் ஊட்டி விடு. பால் ஊட்டினா அன்னை ஆயிரும்ல, அப்ப அந்த அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து வராது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது வந்து இவ்வளவு நூல்கள்ல இருக்கு, இவ்வளவு இடங்கள்ல இருக்கு, வேற பல நூல்கள்ல இருக்கு.
பதினெட்டு வயசு பையனுக்கு போய் பால் ஊட்டு, பதினெட்டு வயசு இளைஞருக்கு பால் ஊட்ட முடியும்? நான் கேட்கிறேன், பால் ஊட்டுவது என்பது குழந்தைக்கு உரியது. குழந்தைக்கு தான் பால் ஊட்டினால் அது வந்து தாய்மைங்கிற ஒரு கருத்து வரும், அந்த தாய்க்கு அந்த எண்ணம் வரும். பருவம் அடைஞ்ச ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணிட்ட பால் பால் குடிச்சா கூட புள்ளைங்கிற உணர்வு அவளுக்கு வரும். அது மாதிரியான எண்ணம் வருமா? அப்படி ஒண்ணு இருக்குமா? அப்படி ஒரு ஒரு அந்நியனுக்கு முன்னாடி அப்படி காட்டுன்ற சொல்ல சொல்லுவாங்களா? இவர் வந்துட்டு போறது டேஞ்சர் அவ்வளவு இருக்குது, அவர் வரப்போ இருக்காருன்னு கேட்டா பால் ஊட்டி விட்டு இருந்தா எப்படி பால் ஊட்ட முடியும்? இது இது இந்த ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டா தான் இருக்கிறாங்க. இதுல உள்ள ஆட்கள் எல்லாம் பார்த்தா கரெக்டா இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? இதுல ஏதோ ஒரு ராங் இருக்கு, இது ஏதோ தப்பான ஒரு ஆள் வந்து ஏதோ பண்ணிருக்கிறாரு, இதுல இது இஸ்லாமிய அடிப்படை ஃபண்டமெண்டல் எல்லாத்துக்குமே இது அமை எதிராக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்றோம். இது இது மாதிரி வர்ற வச்சுட்டு மொத்த Hadhees அப்படின்னு வச்சிடக்கூடாது. இது மாதிரி வரக்கூடியது நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஐம்பது கூட தேராது, ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்குமே தவிர மற்றதெல்லாம் இங்க முரண்பாங்க முரண்லாம் இருக்காது. ஜாயிண்ட் பண்ணி முரண் இல்லாத ஒரு விளக்கம் கொடுக்க முடியலாம். இப்படியானது நமக்கு எந்த வகையிலும் இது வந்து யாராலையும் ஒண்ணும் சொல்ல இயலாது. இது என்ன எந்த ஒரு அறிஞரையா கொடுத்து இது எப்படி சொல்லு, உன் வீட்டுல சரியான்னு சொல்ல சரியா போயிடும். உன் வீட்டுல.